வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் தூங்கி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாரி இன்னைக்கு டிலே. ஏன்னா லட்சுமி மேடம் வேற ஃபர்ஸ்ட் டைம் வந்தாங்க DC vlog லைவுக்கு. சரி அவங்கள்ட்ட பேசிட்டு வந்தோம். ஸோ பிக் பாஸ் பஞ்சாயத்தில் இன்னைக்கு எபிசோட் எப்படி இருந்தது அப்படின்னா, நேற்றுக்கு வேற லெவலுங்க. பட் இன்னைக்கு வந்து பெருசாக இல்லைன்னு தான் சொல்லணும். பட் இருந்தாலும் நான் not bad அப்படின்னு சொல்லலாம் என்னை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி நம்ம நாமினேஷன் லிஸ்ட் ஒரு 13 பேர் லிஸ்ட் வந்திருக்கு, அதையும் நம்ம பார்த்துடுறோம். அதே போல் நம்ம டாப் 10 அப்படின்னு சொல்லி ஒரு இது போட்டிருந்தோம், அந்த டாப் 10ஐயும் நம்ம இங்கே பேசிடலாம். ஸோ இப்படி பலதரப்பட்ட விஷயங்கள் இருக்கு. பார்வதியை வந்து வச்சு செஞ்சிருக்காங்க, திவாகர் வச்சு செஞ்சாங்க, திவாகர் வச்சு செஞ்ச அனுப்பி விட்டாங்க அப்படிங்கிறது தான் முக்கியமா. ஏன்னா அவருக்கு வந்து அந்த பெண்கள்கிட்ட வந்து எப்படி பழகிறதுன்னு தெரில அப்படிங்கிற ஒரு விஷயம் பெரிய மைனஸா இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுது. அதனாலதான் அவர் அனுப்பப்பட்டார் அப்படின்னு சொல்றாங்க. பார்க்கலாம். எனிவே கைஸ், ஸோ பார்க்குறதெல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. உள்ள போயிடலாமா? நம்ம லைவ் போயிட்டு இருக்கா? ஓகே. ஸோ கைஸ், எல்லோருக்கும் என்னுடைய 42வது நாள் வரைக்கும் ஓட்டிட்டு இருக்கிறோம். டெய்லி ஆல்மோஸ்ட் டெய்லி போட்டிருக்கோம் நினைக்கிறேன் வீடியோஸ். பார்க்கலாம். அப்படியே welcome Narayanan, welcome Hemalatha madam, welcome Alexander. வாங்க. 13 பேர் நாமினேஷன். இது உண்மையான லிஸ்ட் தானே? உண்மையான லிஸ்ட் தாங்க வந்திருக்கு. என்னங்க இப்படிலாம் சந்தேகப்படக்கூடாதுங்க, இப்படிலாம் சந்தேகப்படக்கூடாது. லிஸ்ட் போட்டாலும் சந்தேகப்பட்டா எப்படி? இதுதான் நாமினேஷன் லிஸ்ட், பார்த்து கொள்ளுங்கள். உண்மையாக தான் இருக்கு. அதுல அரோரா, வியானா, எஃப்ஜே 3 பேர் தப்பிச்சிட்டாங்க. எஃப்ஜே வந்து கேப்டன், அதனால அரோராக்கு வந்து இந்த வாரம் நல்ல பேர் கிடைச்சதுங்கிறதுனால அவங்கள யாரும் நாமினேட் பண்ணல போல் இருக்கு. மற்றவங்கள போட்டாங்க. ஆமாம். திவ்யா திவாகர் எலிமினேஷன் போது பார்வதி நடிப்பு அருமையா இல்லை, அதாவது அவங்க ஏதோ பண்ணியிருக்காங்க. சரி, நம்ம அது நோ கமெண்ட்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். பாரு, பிரஜன், சாண்ட்ரா, கம்ருதீன், திவ்யா யார் யாரை நாமினேஷன் பண்ணணும்னு பேசிக்கிறாங்களே, இது குரூப் இல்லையா? கண்டிப்பா குரூப் சேர்ந்தாங்க. அதை பத்தி கேட்கணும். ஆமா, அதை கேட்கணும், கண்டிப்பா கேட்கணும். ஆமா. பிரஷ் இஷ்யூ என்னாச்சு? எல்லாம் பேச மாட்டாங்க, நான் சொல்லிட்டேங்க. எப்படிங்க பேசுவாங்க? அதை கேட்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க, செஞ்சு கேட்க மாட்டாங்க. திரும்பி ஏதாவது ஒரு பிரச்சனை. இப்பதான் இவர் சபரி வேற உழுந்து விழுந்து அழுத்தாருல, அதனால பெருசா அதை பத்தி பேசியிருக்க மாட்டாங்கன்னு தான் எனக்கும் தோணுது. எல்லாம் வந்து படுத்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். லைவ்ல என்ன ஓடுதுன்னு பாக்குறேன். பிரஷ் இஷ்யூ வந்து பெருசா எடுத்துட்டு இருக்க மாட்டாங்க எனக்கு தெரிஞ்சு.
என்ன தூக்கம் வருது
உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்கப்பட்டுச்சு.
என்கிட்ட வந்து சொல்லல. I am not anybody's puppet.
I feel like I'm caught in one different.
Okay, ஏதோ ஓடிட்டு இருக்கு, பாப்போம் முடிச்சுட்டு. சார் அந்த பிரஷ் விஷயத்தை பத்தி பேசியிருக்காங்க, நமக்கு காட்டல லைவ்ல. சாண்ட்ரா பிரஜன் பேசிட்டு இருந்தாங்களா? ஓ ஓகே ஓகே, அப்போ பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த எபிசோட்ல வந்திருக்காது. ஆமா ஓகே, அது என்ன என்ன பேசிட்டு இருந்தாங்க? நான் என்ன தெரியுமா உங்களுக்கு? என்ன பேசியிருந்தாங்கன்னு சொல்லுங்க. ஸோ பார்வதியும் திவாகரையும் நேற்று அடி அடி அடிச்சாங்க. ஏய், ஸ்விம்மிங் பூல்ல தண்ணியே இல்லைங்க, சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டு இருக்காங்க. திருப்பி காலில் விடுவாங்க போல இருக்கு, காலியா இருக்கு. இப்போதான் சபரி அந்த பக்கம் போயிட்டு வர்றாரு. ஸ்விம்மிங் பூல் ட்ரையா இருக்கு, இப்போதான் பார்த்தேன். ஸ்விம்மிங் பூல் ட்ரையா இருக்கு. ஆமா, அந்த பிரஷ் விஷயத்தை பத்தி பேசியிருந்தாங்கன்னா சந்தோஷம் தாங்க. அதே மாதிரி இந்த நாமினேஷன் லிஸ்ட்டை பத்தி பார்த்தோம்னா அதுக்கப்புறம் உங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்றேன். கானா வினோத், திவ்யா கணேஷ், கமருதீன், சாண்ட்ரா, விக்கல்ஸ் விக்ரம், பார்வதி, சபரி, பிரஜன், கனி, அமீத், சுபிக்ஷா, கெமி, ரம்யா ஜோ, இந்த 13 பேர் நாமினேஷன் லிஸ்ட்ல வந்திருக்காங்க. பட் இதுல யார் யார் ஒரு டாப் 5 இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கானா வினோத், திவ்யா, கமருதீன், சாண்ட்ரா, விக்கல்ஸ் விக்ரம், பார்வதி அது வரைக்கும் இருப்பாங்க. சபரி, பிரஜன் ஓரளவுக்கு சேஃப் ஜோன்ல இருப்பாங்க. கனி, அமீது, சுபிக்ஷா, கெமி, ரம்யா ஜோ இந்த 5 பேரும் டேஞ்சர் ஜோன்ல இருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கு எப்படி தோணுதுங்கிறதையும் சொல்லுங்க. நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் அனலைஸ் பண்ணுவோம். ஆமா, பார்க்கலாம். ஸோ நம்ம இது போட்டோமா எல்லாத்தையும் குரூப்ல? அதனால இவங்களுக்கெல்லாம் சரியான, ஆமா, சரியான அடி, சரியான அடி. ஆனால் என்ன ப்ராப்ளம்னா, ஒரு முக்கியமான விஷயத்த அவங்க மறந்துட்டு ஓடின்னு இருக்காங்க. அதில் இதுவும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பட் எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் சீசன் 9ல ஒரு முக்கியமான வாரமாக இருந்தது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு திவாகர் போனது வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட் தான். அந்த டேர்னிங் பாயிண்ட் என்ன கொண்டு சேர்க்கணும்னா, பார்வதியை தனியாக விளையாட வைக்கும். அதே போல் நிறைய பேரோட இது வந்து யார் வேணாலும் எப்போனாலும் வெளில போகலாம்டா, நம்ம இங்கே தான் இருப்போம்லாம் அவ்வளோ ஸ்ட்ராங்காலாம் சொல்லிட முடியாது அப்படிங்கிற மாதிரி கூட அதை எடுத்துக்கலாம். அதே போல் திவாகருக்கு என்ன, எதனால் இந்த நிலைமை ஏற்பட்டது அப்படிங்கிறது தான். ரெண்டு லைவ் ஓடிட்டு இருக்கு. ஆமாங்க ஆமாங்க, ஓ ஆமாம் ஆமாம் இல்லை ஆமாம், அது ரெண்டு ஒன்று வந்து வெர்டிக்கல் ஹரிசாண்டலில் ஓடும். ஆமாம் ஆமாம், எஸ் எஸ் எஸ்.
உங்களுக்கு வருதுன்னா ஓகே தான். யார் நல்ல வளர்ப்பு அப்படிங்கிறது ஈக்குவலாக போட்டுருங்களா ஓட்டு? Okay. Diwakar eviction fair and ஃபேருங்க ஓட்டு போட்டுருங்க. சூப்பர் சூப்பருங்க. ஸோ பார்க்குறோன்னா கொஞ்சம் லைக்கை போடுங்க, லைக்கை போட்டு பாருங்கள். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சும்மா டெஸ்டிங்கு போட்டேன் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. ஆமாம், கானாவோட டைட்டில் வின்னரா ஒய் நெக்ஸ்ட் வீக் வரைக்கும் வெயிட் பண்ணுறீங்க? எங்க 13 பேர் இப்போதாங்க நாமினேஷன் வந்திருக்காங்க. அவங்களெல்லாம் பார்க்கணும்ல, ஓட்டிங் அனலைஸ் பண்ணணும். அதாவது இப்போ கானா வினோதா திவ்யா கணேஷா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். Kamaruddin third place fourth place வருவாரா? சாண்ட்ரா வந்து பிரஜனும் வந்தால் அவங்களுக்கு என்ன ஓட்டிங் இருக்கும்? விக்கல் சீக்கிரம் பார்வதி சண்டை முடிஞ்சிருச்சு, இப்போ அவரோட ஓட்டிங் எப்படி இருக்கும்? கனி வந்து போன வாரம் சரியா விளையாடல, இந்த வாரம் சரியா விளையாடுவாங்கன்னு தோணுது. அமீத் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வராரு. சுபிக்ஷா, கெமி, ரம்யா ஜோ இந்த 3 பேர் யார் ரெண்டு, எந்த 2 பேரும் வெளில போவாங்க? ஸோ இவ்வளோ விஷயங்கள் அனலைஸ் பண்ண வேண்டியிருக்கு. அதெல்லாம் பார்த்து அடுத்த வாரம் கண்டிப்பாக சொல்லுவாங்க. எப்பவுமே வைல்ட் கார்டாக இருந்தாலும் இப்போ ஒரு 3 வீக்ஸ் எடுத்துக்கணுங்க. 3 வீக்ஸ் எடுத்தாதான் நம்ம ஆனண்ட் ஆவரேஜ் எடுக்க முடியும். நீங்க நினைக்கிற மாதிரி உடனே எடுத்துட முடியாது சஞ்சு. ஆமா, பிரஜன் சாண்ட்ரா பேசிக்கொள்வது ஒரே குழப்பமா இருக்கு சார். சபரி மேல தப்புன்னு சொல்றாங்க, வேறு விதமாகவும் சொல்றாங்க. என்ன டிஸ்கஸ் பண்ணாங்க அப்படின்னு புரியலையா? ஓகே ஓகே, நல்ல இது எபிசோட்ல வரலாமா தெரியல. ஓகே, நம்ம என்ன பண்ண முடியும்? இவர் நான் ஒரு லைவை கட் பண்ணிட்டு வரேன். எது ஹரிசாண்டல்ல இருக்கோ வெர்டிக்கல்ல இருக்கோ அதை முடிச்சுட்டு வந்துடலாம். இதை போட்டால் கட் ஆகிடும் போட்டிருக்கு. இதில் தான் அதிகமான வியூஸ் போயிட்டுருக்கு. ஓகே கேஸ், எல்லாரும் நான் ஒரு லிங்க் அனுப்புகிறேன், அந்த லிங்க்குக்கு வந்துருங்க. நீங்கள் போடுறேன் பாருங்க, அந்த யூடியூப் லிங்க் வந்துருங்க. எஸ்எஃப்ஐ, இதுதான் எஸ்எஃப்ஐ. இது முடிந்தால் எல்லோரும் அங்கே வந்து பாருங்கள். நான் லிங்க் போட்டிருக்கேன் பாருங்க கீழே. ஓகே, இது முடிச்சிடறேன் நான். ரெண்டு ரெண்டு போட்டால் குழப்பமா இருக்கு. ஒரே லைனில் வந்துடலாம். ஓகே, ஸோ வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ இதுதான் மேட்ரு. இந்த யூடியூப் லிங்க் போட்டிருக்கேன் பாருங்க, அதில் வந்துருங்க எல்லாருமே. ஓகே, ஸோ இது வந்து நம்ம எடுத்துக்கிற விதம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுதான் அங்கே முக்கியங்க. நம்ம எடுத்துக்கிற விதம் என்னவா இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்கணும். அதனால் அதை பற்றிலாம் ஒரி பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன்.
Okay okay okay. Bigg Boss Tamil season 9 42வது நாள். 42வது நாள்லாம் முக்கியமான நாளாக இருந்துச்சு. நான் சொன்னாலே 5 6வது வாரத்தில் ஒரு விஷயம் நடக்கும்னு, அது திவாகர் எவிக்ஷன் தான் அது. ஏன்னா 6வது வாரத்தில் ஒரு விஷயம் நடக்கும், டேர்னிங் பாயிண்டாக இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட வின்னர் அளவு ரேஞ்சுக்கு பேசிட்டு இருந்தாங்க, டைட்டில் வின்னர் ரேஞ்சுக்கு பேசிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து இன்னைக்கு வெளியில போயிருக்காரு அப்படின்னா அதுதான் டேர்னிங் பாயிண்ட். ஸோ நான் இது சொல்லியிருக்கேன் ஏற்கனவே நினைக்கிறேன். ஆமாம். ஸோ அதன் மூலமாக நம்ம தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், ஒரே விஷயம்தான், அடிச்சு துவம்சம் பண்ணிடுவோம், அவ்வளோதான். என்ன சொல்றீங்க? டுடே டிசி லைவ் சூப்பரா? ஓகே ஓகே. எல்லாம் ஒரே பரபரப்பாக இருந்தது இல்லை? ஆமாம். Thank you thank you Gnanam. Okay, பார்க்கறவால லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க. ஸோ இந்த நாமினேஷன் லிஸ்ட் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நாமினேஷன் லிஸ்ட்டும் சூப்பராக போயிட்டுருக்கு. 13 பேர் நாமினேட் ஆயிருக்காங்க. ஸோ நான் இந்த லிஸ்ட்டு நீங்கள் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, இல்லை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வந்து ஓட்டிங் இந்த அடிப்படையில் தான் இருக்கும். 1 2 மாறலாம். என்னோட கணிப்பு இது. ஒரு சில சந்தேகங்கள் இருக்குது. சாண்ட்ராவும் பிரஜனும் ஓட்டிங்கில் வரும்போது எப்படி இருக்க போகிறாங்க அப்படிங்கிறது. அதே போல் கமருதீன் பார்வதி ஒன்றா வந்திருக்காங்க, அவங்களோட ஓட்டு இன்னும் குறையலாம். அதே போல் இப்போ திவாகரோட ஓட்டு பார்வதிக்கா கமருதீனுக்கா அப்படின்ற மாதிரி ஒரு கதை போகுது. ஸோ இப்படி எல்லா விஷயங்களையும் யோசிச்சு பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு புரியும். Welcome welcome Rajkumar, வாங்க. ஓகே, ஸோ அதனால் எல்லாத்தையும் நம்ம புரிதலுக்கு உள்ளாக்கணும் இல்லையா? ஓகே. ஸோ இதன்படி பார்த்தீங்க அப்படின்னா தரமான சம்பவங்கள் காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எஸ், இதுதான் லிஸ்ட். நம்ம டாப் 10 பேசிடலாமா? டாப் 10 இருங்க, டாப் 10 கொடுத்துட்றேன். Today DC live like and Lakshmi ma'am வந்துட்டாங்க. I am happy. Oh Lakshmi madam, Lakshmi அவங்க லக்ஷ்மி மேடமோட ஃபேனா நீங்கள்? அதுவே எனக்கு தெரியாது. இல்லை, அவங்க கொஞ்ச நாள் கொஞ்சம் இதாக இருந்தாங்க. ஓகே, நம்ம டாப் 10லாம் சொல்லிடலாமா? டாப் 10 மற்ற இது அதெல்லாம் அப்படியே போட்டுடலாம் இருங்க. சார் திவ்யா, ருகேஷ் உள்ள வாங்க. ருகேஷ், திவ்யா வெர்சஸ் வினோத் தான் ஃபைட் இருக்கும். ஆமாமா, சாண்ட்ரா கூட ஓட்டு குறையுங்க. ஏன்னா பிரஜன் வந்துட்டார் இல்லையா, அதனால சாண்ட்ராவோட ஓட்டு குறையுங்க. சாண்ட்ராவே நான் 4வது இடத்துல போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். பட் அவங்க இன்னும் 5வது 6வது இடத்துக்கு போயிடுவாங்க. ஆமாம், சாண்ட்ராவுக்கே ஓட்டு குறையும், கண்டிப்பாக குறையும். இந்த வெர்டிகல் வந்து கேன்சல் பண்ணிட்டோம். ஆமாம், ஓகே. சாண்ட்ராவுக்கு ஓட்டு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எஸ், எஸ் ஹேமலதா மேம் வாங்க, welcome welcome. இங்கே 11 o'clock பார்த்து so good night sir. Rajkumar, எந்த ஊரில் இருக்கீங்க ராஜ்குமார்? 11 o'clockனா காலையிலையா சார் நைட்டா? நாங்கள் 12:15 இருக்கோம் சார். நீங்களும் லக்ஷ்மி மேம் 90% கரெக்டாக சொல்லுவீங்க. அப்படியா? Okay okay, thank you thank you thank you. Okay, so இதுதான் top 10 list. Gana Vinod, Divya Ganesh, Kamaruddin, Sandra, Vikal Sigaram, Prajan, Sabari, Prajin, Viana, FJ. இதுதான் டாப் 10ல இருக்கும். இதை 1 2 மிஸ் ஆகலாம். வர்ற சண்டே அன்னைக்கு, அடுத்த சண்டே, கம்மிங் சண்டே. ஓ, UAE இல்லையா? ஓகே ஓகே. நைட்டு 11 மணி தானேங்க. நாங்களாம் 12:15 இருக்கோங்க. உங்களோட 1.25 மணி நேரம் நாங்கள் அதிகம் இல்லை. ஸோ வியானா வந்து இருப்பாங்க. பாப்பா வியானா வந்து டாப் 10ல இருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். அதுபோல் கனி, அமித் பார்கோ, அரோரா, சுபிக்ஷா, கெமி, ரம்யாஜோ இவங்கெல்லாம் போகிற லிஸ்ட்ல இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம ஓட்டிங்க நமக்கு வந்து அரோரா, வியானா, எஃப்ஜே தவிர மீதி எல்லாரும் வந்துட்டாங்க. இதுலேருந்து இந்த கனி, அமித், சுபிக்ஷா, கெமி, ரம்யாஜோ இந்த 5 பேர்ல தான் யாரோ ஒருத்தர் வெளில போக போறாங்க. ஸோ அதுவுமே நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன் உங்கள்கிட்ட. யா welcome Rukesh. சொல்லுங்க ருகேஷ், எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போய்கிட்டு இருக்கு சார்.
ஓகே, திவாகர் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டாங்களே இன்னைக்கும்.
ஆமா, பார்த்தேன்.
அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
ம், என்னோட கருத்து வந்துட்டு என்ன அப்படின்னா, நல்லது தான் சார். ஏன்னா அவர் பண்ண எல்லா விஷயத்துக்குமே இன்னைக்கு சேர்த்து வச்சு விஜேஎஸ் வந்துட்டு கொடுத்துட்டாரு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது தான்.
சரி, அவர் அடிச்சிட்டாங்களா? அடியேட்டு அடிச்சாங்களா? அது பரவாயில்லங்கிறீங்களா அப்போ?
ஆமாம்.
என்ன எப்படி சொல்லிட்டீங்க கடைசியில்?
என்ன சார்?
என்ன இப்படி சொல்லிட்டீங்கன்னா, இப்போ டாப் 10 நான் சொன்ன நான் போட்டது ஓகேவா உங்களுக்கு? இல்லையா முரண்பாடுகள் இருக்கா?
இல்லை சார்.
எனக்கு இருக்கு. ஏன்னா பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஓட்டி குறைவாக தான் இருக்குது. பட் ஆனால் அவங்களுக்கு கொஞ்சம் பேக்கப் இருக்குங்கிறதுனால தான் நான் 9th பிளேஸை கொண்டு வந்தேன். எஃப்ஜேக்கும் சேனலோட பேக்கப் இருக்கலாமோன்னு டாப் 10ல கொண்டு வந்தேன். அதே போல் பிரஜன், சாண்ட்ரா ரெண்டு பேருக்கு ஓரளவுக்கு ஓட்டு இருக்கும். பிரஜன் வந்து ஏற்கனவே நிறைய சீரியலாக நடிச்சிருக்காரு இல்லையா, அதனால் அவருக்கு ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் 8வது 7வது இடம். ஸோ பார்வதிக்கு திவாகரோட ஓட்டு இருக்கும். அதனால் 4வது 5வது 6வது இருப்பாங்க.
விக்கல் சீக்கிரமும் இப்போதான் ஓட்டு டெவலப் ஆயிட்டு இருக்கு, அதனால அவருக்கும் இருக்கும் அப்படின்னு தோணுது. சாண்ட்ரா ஏன்னா போன தடவை ரெண்டாவது இடத்துல இருந்தாங்க ஓட்டிங்ல போன வாரத்தில் அப்படிங்கிறதுனால இந்த வாரம் கொஞ்சம் இருக்கும்னு தோணுது. அதுபோல் கம்ருதீனுக்கும் ஓட்டு ஓரளவுக்கு இருக்கும். இப்போ கொஞ்சம் திருந்திட்டான், மாதஸ் திருந்திட்டாங்கிற மாதிரி இருக்கிறதுனால இருக்கலாம் அவருக்கும். அதுதான் இந்த list. As usual Divya Ganesan, Gana Vinod வந்து நம்பர் 1 and 2ல இருப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. அந்த கணிப்பு சரின்றீங்களா?
ஆமாம் சார், அவங்களுக்கு தான் சார் போட்டியே நடக்கும். நீங்கள் பாருங்களேன் சார். ஐ மீன் எப்படின்னா அவங்களுக்கு தான் வந்துட்டு போட்டியே. அவங்க 2 பேருக்கும் தான் போட்டி.
நான் அதனால தான் அடுத்த வாரம் தள்ளி வச்சேன் இந்த டாப் 10 இது வின்னர் இதெல்லாம் அடுத்த வாரம் சொல்லிடலாம் அப்படின்னு. ஏன்னா எப்பவுமே வைல்ட் கார்டாக தான் ஒரு 3 வாரம் நம்ம எடுத்துக்கணும், வேற வழி இல்லை, அதை எடுத்துன்னு தான் ஆகணும்.
ஏன்னா சார் நான் ஏன் வந்துட்டு சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா அந்த வீட்டில் வந்துட்டு இவங்க 2 பேரும் தவிர மற்ற யாருமே வந்துட்டு பொட்டென்ஷியல் இருக்கிற மாதிரி வந்துட்டு எனக்கு தெரியல சார். இவங்க 2 பேரும் தான் வந்துட்டு பொட்டென்ஷியல் வந்துட்டு இருக்குது. ஃபர்ஸ்ட் வீக்கில் வந்துட்டு கேட்கும் போது நான் சாண்ட்ரா சொன்னேன் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் இப்போ எனக்கு என்னன்னா சாண்ட்ரா வந்துட்டு ஓவர் ஆக்டிங் பண்ணுற மாதிரி தான் எனக்கு இருக்குது. ஸோ அதனால் திவ்யா வந்துட்டு பெட்டர் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. ஸோ அதனால் வினோத் அண்ட் திவ்யா இவங்க 2 பேருக்குள்ளார தான் அந்த ஃபைட் இருக்குமோ ஃபினாலேல அப்படிங்கிற எனக்கு ஒரு தாட்ஸ் இருக்குது சார்.
சரி பார்க்கலாம். ஓப்பனா நாமினேஷன் டிஸ்கஸ் பண்றாங்க, விஜிஎஸ் கேட்கல. ஆமாங்க, அதுவும் கேட்க வேண்டிய ஒரு விஷயம் தான். நாமினேஷன் பத்தி பேசுறது தப்பு. ஆமா, சொல்லுங்க சொல்லுங்க ருகேஷ். நீங்க ஏதோ
இல்லை சார், என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை சார், என்னை பொறுத்த வரைக்கும் திவ்யா வந்துட்டு குரூப்பிசம் ஆடுறாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்துட்டு குரூப்பில் இருக்காங்க தான். பட் அவங்க வந்துட்டு அந்த சாண்ட்ரா சொல்கிறது, பிரஜன் சொல்கிறதெல்லாம் அவங்க வந்துட்டு கேட்டுக்கிறாங்கன்னே ஒழிய அவங்க சொல்கிறபடி வந்துட்டு நடக்க மாட்றாங்க சார். அவங்க கேமை அவங்க கரெக்டாக தான் ஆடிட்டு வராங்கன்னு எனக்கு தோணுது சார். நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
யார் கேமை கரெக்டா ஆடுறாங்கிறீங்க?
திவ்யா. ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க நாமினேஷன் பேசுகிறாங்க, எல்லாமே பேசுகிறாங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் திவ்யா அதாவது பிரஜன் அண்ட் சாண்ட்ரா சொல்கிற ஒரு சில விஷயத்த அவங்க வந்துட்டு எடுத்துக்க மாட்றாங்க, மைண்ட்லேயே வந்துட்டு போட்டுக்க மாட்றாங்க. ஏ நீ என்ன சொல்கிறது, நான் என் கேமை இப்படி தான் ஆடுவேன், நீ வந்துட்டு என் கேமை தீர்மானிக்காத, நான் உன் கூட உட்காந்து பேசுகிறேன்னா நான் வந்துட்டு நீ சொல்கிறபடி தான் நடக்கணுமா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு தாட்ஸில் வந்துட்டு எனக்கு தோணுது. திவ்யா வந்துட்டு ஒரு வேளை அவங்க கேமை அவங்க சைலண்ட்டாக ஆடுறாங்களோ அப்படிங்கிறது தான் சார் எனக்கு தோணுது.
Okay okay okay.
So நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த குரூப்பிசம் பண்ணாமல் விளையாண்டாங்கன்னா ஓகே தானே, நமக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையே. அதுதான் நான் நினைக்கிறேன். பண்ணாங்கன்னா சந்தோஷம் தான். பிரஜன், சாண்ட்ரா, திவ்யா, பார்வதி இவர்கள் எல்லாம் எதிரணியை ஒழிப்போம் என்று சொல்லிவிட்டு இவர்கள் ஒரே அணியாக உருவாகி விட்டார்கள். அதாவது இப்போ ரெண்டு குரூப்பாக ஆயிடுச்சுன்னு ஒரு சந்தேகம் இருக்கு. இப்போ பார்வதி பாருங்க, சாண்ட்ரா, பிரஜன், திவ்யா கூட தான் உட்கார போறாங்க. ஸோ இது வேற மாதிரி போயிட்டு இருக்கு. பட் இது குரூப்பிசமாக கன்வெர்ட் ஆச்சுன்னா அடுத்த வாரம் இவங்களுக்குலாம் அடி இருக்கும், பயங்கரமான அடி இருக்கும். ஸோ அப்போ திருந்துறாங்களான்னு பார்ப்போம், அவ்வளோதான். வேற என்ன பண்ண முடியும்?
சார் அடி இருந்தாலும் பரவாயில்ல சார். அது வந்துட்டு மைலேஜ் தான் சார் ஆகும். அடி இருந்தாலுமே வந்துட்டு பரவாயில்ல. அதை அவங்க திருத்திப்பாங்களே சார். அதுதானே சார். இல்லை அதாவது யார் தான் சார் தப்பு பண்ணல, எல்லாமே தப்புல இருந்து தானே சார் மீண்டு வருவாங்க. பார்வதி எவ்வளோ தப்பு பண்ணியிருக்காங்க. ஆனால் திரும்ப திரும்ப தப்பு தானே சார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இது பாப்பா, இது எனக்கு ஒரு இதுவும் தெரியல. பார்வதி இந்த வாரம் ஆட்டத்தை பார்த்தா தான் எல்லாரோட உண்மை முகமும் வெளியில வரும். என்ன சொல்றீங்க? ஏன்னா இப்போ இவர் திவாகர் போயிட்டாரு, பார்வதியோட கேமு. இந்த பக்கம் வந்து திவ்யாலாம் குரூப் இசத்தில் மாட்ட போறாங்களா இல்லையா அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு.
ஆமாம் சார்.
இல்லை, ஓப்பனா நாமினேஷன் பத்தி கேட்கக்கூடாது அப்படிங்கிறது, பேசக்கூடாதுங்கிறத ஒரு வாரம் கண்டிப்பா அடிப்பாரு. பட் இந்த வாரம் நிறைய விஷயங்கள் இருந்தாலும் அதை பத்தி பேசாம விட்டுருக்கலாம். பட் அடுத்த வாரம் அடிப்பாங்க பாருங்க, அடுத்த வாரம் கண்டிப்பா அடிப்பாங்க. Don't worry, கண்டிப்பா அடிப்பாங்க. Chances are there. என்ன ரூகேஷ் ஆளை காணோம், இருக்கீங்களா இல்லையா?
இருக்கேன் சார்.
ஓகே, அதான் பேச வேண்டிய ரெண்டு மூணு இடத்துல பேசிட்டோம். Yes, welcome welcome Sekar sir, வாங்க. ஸோ அதான் இந்த நாமினேஷன் லிஸ்ட் வச்சு தான் நம்ம நாளையிலேருந்து நிறைய விஷயங்கள் பண்ண போகிறோம். பேசுவோம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே,
ஆனால் சார் என்னை பொறுத்த இல்லை சார். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வைல்ட் கார்டில் இருந்து I think ஒரு ஆள் தான் போவாங்க போல் சார் ஃபைனலிஸ்ட்டாக. அதுவும் திவ்யா மட்டும்தான் போவாங்க போல். சாண்ட்ரா வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு இல்லைன்னு தான் சார் எனக்கு தோணுது.
இல்ல, இதுக்கு மேல என்ன கேம் ஆட போறாங்கன்றதை பொறுத்து மாறுங்க. அதான் எனக்கு தெரிஞ்சு பிரச்சனை எவிக்ட் பண்ணாலும் டாப் 5ல வந்துருவாங்க, இல்லாட்டி வரமாட்டாங்க.
ஆமா. ம், ம். ஆனா சார் திவாகர் போயிட்டார்ல. ஸோ கண்டிப்பா வந்துட்டு கிளாஷஸ் வந்துட்டு இருக்கும் சார். பாரு விசஸ் திவ்யா இருக்கும். திவ்யா விசஸ் பாருவா இருக்கலாம். இல்ல திவ்யா விசஸ் ஹோல் ஹவுஸ்மேட்ஸாக கூட இருக்கலாம். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறது.
Okay okay okay. எங்க அந்த விக்கியை காணோம் இன்னைக்கு. நெக்ஸ்ட் எவிக்ஷன் வியானா பாரு. எங்க வியானா எவிக்ஷன்லே இல்லைங்க. பாரும் போக மாட்டாங்க. நெக்ஸ்ட் எவிக்ஷன் வந்து கெமி, சுபிக்ஷா, ரம்யா ஜோ, அமீது, கனி, இந்த 5 பேர்ல யாரோ 2 பேர் போவாங்க. இந்த வாரம் கண்டிப்பா double eviction sir. Ameeth, Kani, Subiksha, Kemi, Ramya Jo. எனக்கு தெரிஞ்சு ரம்யா ஜோ கன்ஃபார்ம்டு. இன்னொருத்தர் யார் கூட போக போறாங்கன்னு தான் தெரியல. ரம்யா இந்த வாரம் கண்டிப்பா அமுச்சு விட்டுருவாங்க. இதுக்கு மேல ரம்யா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அவ்வளவுதான், முடிச்சு விட்டுருவாங்க. அதான் எனக்கு தெரிஞ்ச செய்தி. அது ரம்யா ஜோ அமிச்சாலே போதும், பாதி பிரச்சனை சால்வ் ஆயிடும். அது என்ன புதுசா இவர் சபரி ஒரு பக்கம் அழுகுறாரு, அந்த அம்மா போய் ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க. ஆமா, ஃபர்ஸ்ட் வியானா போகணும் sir, she is also poison. நாமினேஷன்லேயே இல்லையேங்க. நாமினேஷன் இருந்தால் தானே போக முடியும். நாமினேஷன்லேயே வரலையே. நாமினேஷன் வந்தால் தானே போக முடியும். சரி, ஓகே ஓகே ருகேஷ், நம்ம மீண்டும் சந்திப்போம். லைவாக கொஞ்ச நேரம் சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு, பார்க்கலாம், நாளைக்கு பார்ப்போம். பிரஜன் அவுட்டா? பிரஜன் போக மாட்டான்னு நினைக்கிறேன்.
Okay sir.
பிரஜனுக்கு ஓரளவு ஓட்டு இருக்கும்னு நினைக்கிறேங்க. பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். Okay guys, thank you, thank you all. மீண்டும் சந்திப்போம். நன்றி மக்களே, thank you.